கூப்பிடுறேன், ஆக வேண்டியதை பாரியா.
சரி, அப்ப யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு?
கிழவிக்குத்தான்.
கிழவிக்கா? ஏண்டா அந்த ஊர்ல கிழவிக்கலாமாடா பேய் பிடிக்குது? என்ன பேய்களுக்கு கூறு இருக்கட்டு போச்சா? ஆமா, அந்த கிழவி யாரு?
எங்க ஆத்தா பொண்ணு தாயி.
உங்க ஆத்தா பொண்ணு தாயா? கொஞ்சம் இரு, வாடா வாடா, நம்ம கிழவி அப்பா. டேய் ரெடி ஆயிக்க.
சரிண்ணே.
ஆமா, உன் பேர் என்ன?
அதான் பொண்ணு தாயின்னு சொன்னாங்கல்ல.
டேய், நான் பேயோட பேரை கேட்டேன்டா, பேப்பல கொஞ்சம் சும்மா இருடா. டேய், உன் பேர் என்னன்னு கேட்டல.
காத்தாயி பாறைப்பட்டி.
உன் ஊர் அது? உன் வயசு என்ன?
வயசு 21.
21 வயசா? ஆமா, 21 வயசு அழகு இந்த கிழவி மேல வந்து குடியேறி இருக்கே, என்ன காரணம்?
எங்க ஊர் கறிக்கடை பாண்டி என்ன கல்யாணம் பண்ண காத்துட்டு போயிட்டான்டா.
சரி, அதுக்கு இந்த கிழவி மேல வந்து ஏறி இருக்க நீ?
முதல்ல நடக்கல. பாண்டி வரசல்டா, அவங்க கூட ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சுட்டு தாண்டா நான் வெளியே போவேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சு தான் போவையா? டே, இந்த உடம்புல இருந்து ஃபர்ஸ்ட் நைட் பண்ணா கிழவியில செத்து போவா?
ஆ செத்தாலும் கவலை இல்லடா, என் ஆசை நிறைவேறண்டா.
ஆசை நிறைவேறணும்னா ஒரு சாராயத்தை கேளு, சுருட்டை கேளு. அதை விட்டு விட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணணும்னா இதெல்லாம நாங்க சட்டம் பண்ணி தர முடியும் உனக்கு.
சொன்னதை செய்த இதை
ஏய், இதை பத்தி ஏன்டா பேசாத, உன்னோட இங்கே ஜாஸ்தியா இருக்கு. நாங்கெல்லாம் சுருட்டி உருட்டி சுருக்கி வச்சிருக்கோம். வாயில கொஞ்சம் மரியாதையா ஓடிரு. நீ போக மாட்டியா?
முடியாது.
டேய், இது சரிப்பட்டு வராது. அந்த சாட்டையறா.
சாட்டை கொண்டு வரல.
சாட்டை கொண்டு வரலையா? டேய், வர வர ஓன் சேட்டையில அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போடா, போய் வாழ மாட்டேன் எடுத்து வாடா, போடா.
யோ, வாழை மட்டும் எடுத்துட்டு வாயா.
ஏன் நீ போக மாட்டியா? உனக்கு ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுறுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒன்னும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க. ஆக போடி ஆத்தா, நாங்க உன்ன மாதிரி கொல்ல பைய பார்த்து வைக்க.
டேய் ஓடா ஓ
ஏய், வாடா சீக்கிரமா. எது வாடா,
ஓடா டேய்.
சீக்கிரம் வாடா. ஏண்டா டேய், ஒரு மனுஷன் தனியா விட்டு இவ்வளவு நேரம் கழிச்சா வர்றது?
இந்தாங்கண்ணே.
ஓட்டனா திட்டம் போட்டே வேலை பார்க்கிற நீ. ஏய், இந்த பார், என்ன பத்தி உனக்கு தெரியாது, நான் ரொம்ப பயங்கரமானவன். கொல்லிமலை பேயி, மோகினி பிசாசு, ரத்த காட்டேரி எல்லாம் ரத்தம் கக்க ஓட வச்சவன். எனக்கு பண்ணாம அந்த கிளவியை விட்டு விட்டு ஓடிரு.
என் சாதனை பத்தி உனக்கு தெரியுமாடா?
என்ன உன் சாதனை?
ஓடுற ரயில உயிரோடு வந்து ரெண்டு துண்டு ஆனவடா.
அதுக்கு
அந்த மாதிரி நீ விழுவியா?
ஓடுற ரயில்ல நான் போய் விழுவா? இது சரிப்பட்டு வராது. இப்ப உன்னை வெளுக்கிற வெளுல நீ எப்படி ஓட போறேன்னு மட்டும் பாரு என் காத்தாயி. ஏண்டா, என்ன கிளை வாயில இருந்து பழைய ஆரன் சவுண்ட் வந்து கப்புன்னு மூடிக்கிடுச்சு, என்னன்னு பாரு.
தெரியலையே.
என்னடா
அண்ணே, கிளவி செத்து போச்சு.
செத்து போச்சா?
ஆமாண்ணே, தானா போற உசுர தடியில அடிச்சு கொன்ன மாதிரி கொன்னுட்டீங்களே.
என்னடா சொல்ற? ஐயோ, கிளவி செத்து தெரிஞ்சா கூடவே நம்மளையும் செத்துடா அனுப்பிடுவாங்க.
எது எப்படியோ முதல்ல என்ன காப்பாத்துங்க.
செருப்பு பிஞ்சிரும். நான் எப்படி தப்பிக்கணும் அதை ஃபாலோ பண்ணி தப்பிக்க பாரு. எப்படி தப்பிக்க போறேன்னு எனக்கே தெரியல. நான் என்ன பண்ணுவேன்?
யாய் காத்தாயி போயிரு போயிரு.
அதான் போயிடுச்சு.
டேய் சும்மா ரா, தப்பிக்கிறதுக்கு புது ரூட்ட போறா, பேசாம ரா. ஏய் இப்ப நீ போகல. வா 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 அப்படி. ஏய் என்ன நிக்கிற? வெளியே வந்தாச்சுல, ஏன் நிக்கிற? போ. என்ன பல்ல காட்டிட்டு இழிக்கிற? அடி பாவி காத்தாயி, கிளவிய கொன்னுட்டையா?
கிழவி செத்து போச்சா?
உன்னை விட மாட்டேன். எங்க ஊரு கிளவிய கொன்னதுக்கு உன்னைய கட்டி வச்சேன், அடிக்கல. நான் சொறி முத்தையா.
மொத்தத்துல கிழவிய கொன்னுட்டாங்களேயா.
அட கிழவி விடியா, அது இன்னைக்கெல்லாம் நாளைக்கு போற கெட்டதா? அங்க பாரியா, தான் உயிரையே பணைய வச்சு அந்த பேயை விரட்டி பிடிக்க என்னமா போராடுறாரு. இந்த மாதிரி ஒரு சாமியாரு நம்ம ஊருக்கு கிடைப்பாரா? முதல்ல அவரை கையெடுத்து கும்பிடுங்க ஐயா.
அப்பாடா, நம்பிட்டாங்க. ஏய் மரத்தை விட்டு இறங்கி எங்க ஓடுற? எறாத வழக்கு மாற. தப்பிச்சோம்டா.